ஃபஸ்ட்டு வீடியோவில் ஏனா வரைக்கும் பார்த்தாச்சு. இப்போ ஏஎன்ஆலேருந்து பார்ப்போம். ஏஎன்ஆனா ஏணி வச்சுக்கிருவோம். ஏணி இப்போ ஒரு ஒரு சினிமா சீன் தான், சரியா? இப்போ வந்து என்னென்னா, இப்போ வந்து ஏணி போடுறாங்க. ஏணி போட்டு இதான் செவர் இருக்குது. இந்த செவத்தில் வந்து ஏணி போட்டு ஏறுறாங்க. இந்த வீட்டில் வந்து ஒரு பொண்ணோ பையனோ இருக்கிறாங்க. அவங்கள பார்க்குறதுக்காக ஏணி போட்டு ஏறுறாங்க. அப்போ கீழே யார் யார் இருப்பா? கீழே வந்து ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிற்கிறாங்க. அதில் ஒருத்தர் வந்து ஏறி போகிறாரு. அப்போ அப்படி ஏறி போகும்போது ஒருத்தன் கேட்குறான், டேய் மாப்பிள்ளை என்னடா பண்ண போகிற? ஓகேவா? மாப்புனா ஸோ மாப்பிள்ளை எப்படி வச்சு சொல்லிக்கிறாங்கல்ல. ஸோ மாப்பிள்ளை வந்து என்னடா பண்ண போகிற அப்படின்னு ஒருத்தன் கொஸ்டின் கேட்குறான். இல்லைடா அது மாதிரி நான் அம்பு செலுத்த போகிறேன்டா, எனக்கு பிடிச்சிருக்குடா அப்படின்னு வந்து அந்த அவங்க வந்து அந்த பையன் வந்து சொல்கிறான் வச்சுக்கிடுவான். உடனே வந்து உஷாரான ஃப்ரெண்டு என்ன பண்ணுவான், ஆகா இவன் ஏதோ வம்பை விலக்கி இழுக்க போகிறான், நம்ம எஸ்கேப் ஆயிடுவோடா அப்படின்ட்டு குறிப்பாக சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து இடையிலையே இது நம்ம சரிப்பட்டு வராது, நீ என்னமோ பண்ணிக்க அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஓகேவா? இதுதான் ஷார்ட்கட்டு, சும்மா இமேஜின் தான். ஓகே, இப்போ சொல்கிறேன் திருப்பி. ஏனா ஏணி. இப்போ ஏணியை போட்டோம்னா மேல் நோக்கி தானே நம்ம ஏறி போவோம். ஏணியை போட்டோம்னா மேல் நோக்கி ஏறி போவோம். அப்போ வந்து மேல் நோக்கி ஏறிட்டுருக்கிறான். அப்போ வந்து அவன் ஃப்ரெண்டு வந்து கொஷின் கேட்குறான், எதுக்குடா ஏறுறேன் அப்படின்னு. அவன் என்ன சொல்கிறான், டேய் நான் அம்பு செலுத்த போகிறேன், அம்பு விட அம்பு விடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ நான் அம்பு இங்கே செலுத்த போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அவன் உடனே குறிப்பாக உஷாராயிட்டான். ஏன்னா குறிப்புனா வந்து விழி குறிப்பு, ஓகேவா? குறிப்பாக வந்து உஷாராயிட்டான். ஆகா இவன் விட போகிறான், அவங்க ஆளுகெல்லாம் பிடிச்சி நம்மளை அடிக்க போகிறாங்க, அதுக்கு மேலே நம்ம எஸ்கேப் ஆயிரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு மாப்பிள்ளை இரு மாப்பிள்ளை இந்தா வந்துடுறேன் அப்படின்ட்டு இடையிலையே போயிடுவாங்க. இரு மாப்பிள்ளைனா இரு மாப்பிள்ளைனா இரு மாப்பிள்ளை இந்த வந்துடுறேன் அப்படின்ட்டு இடையிலையே போயிடுவாங்க. ஓகே, புரியுதா? அடுத்து ஐ. ஐனா வந்து நமக்கு வந்து தலைவன் தெரியும். இங்கே வந்து அரசன், கண கணவன், தந்தை இதெல்லாம் மொத்தமாக வச்சுக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷினில் வந்து ஐக்கு வந்து அரசன் கொடுத்து கரெக்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அது இதுலேருந்து தான் கேட்டிருப்பாங்க போல். ஓகே, இப்போ வந்து தலைவன், அரசன், கணவன், தந்தை இதெல்லாம் தனியாக வச்சுக்கிறோங்க. மிச்சத்துக்கு மட்டும் நான் ஷார்ட்கட் சொல்கிறேன். இமேஜின் பண்ணிக்கிறேங்க. ஒரு கதை சொல்கிறேன். ஒரு கன்னி பொண்ணு இருக்கிறா. அந்த பொண்ணு எப்படி இருக்கிறான்னா நல்லா அழகாக இருக்கிறா. அந்த அழகான கன்னி பொண்ணு போய் கடவுள்கிட்ட போகிறாங்க. அது கடவுள் பேர் என்னன்னா குரு பகவான். ஓகேவா? அந்த குரு பகவான்கிட்ட போய் அப்படியே அசையாமல் நிற்கிறாங்க. ஏன் நம்ம இப்போ கோயிலுக்கு போனோம்னா நம்ம வந்து ஒரு இடத்துல அசையாமல் நின்று தானே சாமியை கும்பிடுவோம், நான் நடந்துக்கிட்டே சாமி கும்பிட மாட்டோம்ல. அதனால் அப்படியே அசையாமல் நிற்கிறாங்க. நின்றுட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு வந்து இருமல் இருக்குது, அந்த இருமல்ங்கிற பெருநோய் வந்து எனக்கு இருக்குது, எனக்கு அதனால் வந்து பயமாக இருக்குது, என்னால் வந்து பேசக்கூட முடியலை அப்படின்னு அவங்க வந்து ரொம்ப மென்மையாக சொல்கிறாங்க. ஓகேவா? என்ன சொல்கிறாங்க? அந்த அழகான கன்னி வந்து குரு பகவானாகிய கடவுள்கிட்ட போகிறாங்க. போயிட்டு அசையாமல் நிற்கிறாங்க. நின்றுட்டு, கடவுளே இருமலுங்கிற எனக்கு ஒரு பெருநோய் இருக்குது, அதனால் எனக்கு பயமாக இருக்குது, என்னால் பேசக்கூட முடியலை அப்படின்னு ரொம்ப மென்மையாக சொல்கிறாங்க. சொல்லிட்டு இந்த ப்ராபத்து இந்த ப்ராப்ளத்துலேருந்து நான் வந்து சரியாகணும், நான் மேன்மை அடையணும், அதனால எனக்கு வந்து மருந்து கொடு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் மேன்மை அடையணும், எனக்கு வந்து மருந்து கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த கடவுள் வந்து என்ன சொல்லுவார் அப்படின்னா, உனக்கு வந்து ஆசைப்பட்ட பொருள் வந்து சக்கரவள்ளி கிழங்கு, நீ அதை ஒரு அஞ்சு கிழங்கு வாங்கிக்க, அந்த கிழங்கு அவிக்கும் போது கொலைய வேக கொலைய வச்சிடாத, கொலைய வச்சிடாமல் வேக வச்சு அதில் கடுகெல்லாம் போட்டு கடவுளுக்கு, அந்த கடவுள் பேர்னா துர்க்கையம்மன், ஓகேவா? துர்க்கையம்மனுக்கு விளக்கு தான் போட சொல்லுவாங்க, நம்ம கொண்டு போய் கிழங்கு வைப்போம், ஓகேவா? அப்போ அந்த கடவுளுக்கு கொண்டு போய் துர்க்கையம்மனுக்கு கொண்டு போய் நீ வெய்யி அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேவா? அப்போ வந்து அந்த பொண்ணு அது மாதிரி சரின்ட்டு கொண்டு போய் வச்சுட்டா. ஆனால் இதில் ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் என்னென்னா, அவள் கொண்டு போய் வச்சுட்டு இப்படி ஒரு தும்மல் தான் தும்முனா, தும்மிட்டு கண்ணை முழிச்சு பார்க்குறதுக்குள்ளேயும் அதை வந்து பருந்து தூக்கிட்டு போயிடுச்சு. இவ்வளோ தான் ஷார்ட்கட்டு. இப்போ நான் திருப்பி சொல்கிறேன், பார்த்துக்குங்க, கனெக்ட் பண்ணுவோம். ஓகே, இந்த தலைவன், அரசன், அப்புறம் கணவன், தந்தை, இதை மட்டும் அடிச்சிருவோம். ஓகே, இப்போ வந்து நான் என்ன சொன்னேன்? ஒரு அழகான கன்னி பொண்ணு, அழகு கன்னி பொண்ணு, அழகான கன்னி பொண்ணு குரு பகவானாகிய கடவுள்கிட்ட போகிறாங்க. கடவுள்கிட்ட போய் நின்று அசையாமல் நிற்கிறாங்க. ஏன் அசையாமனா, அசை நிலையில் அசைய வச்சுக்கிறங்க. அப்போ அசையாமல் நிற்கிறாங்க. நின்றுட்டு, கடவுளே எனக்கு இருமல், இருமல்ங்கிற ஒரு பெருநோய் இருக்குது, பெருநோய், ஓகேவா? இருமல்ங்கிற பெருநோய் இருக்குது அப்படின்னு எப்படி சொல்கிறா? பயமாக சொல்கிறா, பயமாக இருக்குது எனக்கு, அந்த இருமல் நினச்சி பயமாக இருக்குது அப்படின்ட்டு மென்மையாக சொல்கிறா. கடவுள்கிட்ட போயிட்டு எனக்கு வந்து இருமல்ங்கிற பெருநோய் இருக்குது, பயமாக இருக்குது அப்படின்ட்டு மென்மையாக சொல்கிறா. சொல்லிட்டு என்ன சொல்கிறான்னா, அதனால வந்து எனக்கு வந்து பேசக்கூட முடியலை. ஏன்னா பாஷணம் அப்படின்னா பேச, பாஷனாலே மொழி தானே. ஸோ என்னால் வந்து பேசக்கூட முடியலை, நான் மேன்மை அடையணும் இதிலிருந்து, ஸோ எனக்கு வந்து மருந்து கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேன்மை அடையணும், அதனால் மருந்து கொடுங்க, மேன்மை மருந்து, நான் மேன்மை அடையணும், மருந்து கொடுங்கன்னு சொல்கிறா. அதுக்கு கடவுள் என்ன சொல்கிறாரு? நீ ஆசைப்பட்ட ஆசை, ஓகேவா, நீ ஆசைப்பட்ட சக்கரவள்ளி கிழங்கு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அந்த கிழங்கு சர்க்கரை வள்ளி வராது, சர்க்கரை வள்ளி கிழங்கு. அந்த சக்கரவள்ளி கிழங்கை வாங்கி கூட வந்துச்சுன்னா அது வந்து குழஞ்சி போயிடும். அதனால் அந்த சக்கரவள்ளி கிழங்கை வாங்கி கோலையை வந்து குலையாமல், கோலை கொலை, ஓகேவா, குலையாமல் வேக வச்சுக்க, வேக வச்சு அதில் என்ன போட சொல்கிறாரு? கடுகு போடு, ஓகேவா? அப்படியே கடுகை போட்டு அதை கொண்டு போய் எந்த கடவுளுக்கு வைக்க சொல்கிறார் அவர்? துர்க்கை அம்மனுக்கு வைமா, துர்க்கை அம்மனுக்கு வெய்யி. அப்படி வச்சுட்டு வச்சுட்டேன்னா உனக்கு சரியாயிடும் சொல்லுவார். ஆனால் இந்த பொண்ணு என்ன பண்ணுது? சரின்ட்டு கொண்டுட்டு போகிறாங்க. கொண்டுட்டு போயிட்டு இது மாதிரி வைக்கிறாங்க. வச்சுட்டு ஒரு தும்மல் தான் வருது. அச்சுன்னு தும்முறாங்க. தும்மல் தும்மல்னா தும்பை, தும்பை சொல்லுவாங்கள்ல, தும்பை செடி. அதே மாதிரி தும்பையில் வந்து தும் தும்மலை வச்சுக்கிறோங்க. தும்மிட்டு பார்க்குறாங்க, அது பருந்து தூக்கிட்டு போயிடுச்சு. அப்போ பருந்து பருந்து தூக்கிட்டு போயிடுச்சு. இவங்களுக்கு அதை பார்த்ததும் ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா வியப்பு, எங்கேயோ வியப்பு இருக்குமே, அந்த இருக்குது வியப்பு. ஸோ ஷா வியப்புனா சாக்கு வச்சுக்கிறோம். ஸோ ஷாக் ஆயிட்டாங்க. இதான் ஐக்கு. அப்போ ஐனாலே உங்களுக்கு தலைவன் இதெல்லாம் தனியாக போயிடும். ஸோ கன்னி ஞாபகம் வந்துடணும். கன்னி உங்களுக்கு கதை ஞாபகம் வந்துச்சுனாலே கன்னி போகிறாங்க, கடவுள்கிட்ட போகிறாங்க, வேண்டுறாங்க, சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிடணும்னு சொல்கிறாங்க, அப்புறம் கடவுள்கிட்ட கொண்டு போய் வைக்கிறாங்க, அதை பருந்து தூக்கிட்டு போயிடுச்சு. இவ்வளோ தான் ஷார்ட்கட்டு. அடுத்து ஓவண்ணா. ஓவண்ணாவுக்கு என்ன அப்படின்னா, இதுக்கு வந்து படம் நம்ம எஸ்கே சிவகார்த்திகேயன் நடிச்சிருப்பார்ல, ஓ மேலே ஒரு கண்ணு சாங் இருக்குல்ல, ரஜினி முருகனா, ஆ ஓ மேலே ஒரு கண்ணு, அதில் ஓவண்ணா வருதா? ஸோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓ மேலே ஒரு கண்ணு சாங் யார்? சிவகார்த்திகேயன். அப்போ அந்த சிவகார்த்திகேயன் வந்து அந்த படத்தில் வந்து தன்னோட முகத்தில் வந்து எந்த ஒரு பயமுமே காட்டாமல் நல்லா மகிழ்ச்சியாக நடிச்சிருப்பார். ஓகேவா? ஐயோ நம்ம படத்தில் நடிக்கிறோம் அப்படின்ட்டு எந்த ஒரு பயமுமே முகத்தில் காட்டாமல் மகிழ்ச்சியாக நடிப்பார். அவருக்கு என்ன ஆசைன்னா, நம்ம லைஃப்பில் வந்து உயரணும், சரியா? நம்ம லைஃப்பில் வந்து உயரணும், உயர்ந்தால் தான் கீர்த்தி சுரேஷை கல்யாணம் பண்ணலாம். அதனால் லைஃப்பில் உயரணும் அப்படின்னு நினச்சி மத மத மதன்னு இந்த வந்து மத மதன்னு சொல்லுவாங்கள்ல, சுறுசுறுப்பாக இரு, இப்படி மத மதன்னு இருக்காத அப்படின்னு திட்டுவாங்க. ஸோ மத மதன்னு இருக்காமல் நினச்சி பார்ப்பார். மத மதன்னு இருக்காமல் நல்லா வேலை பார்ப்பார். அதில் வந்து என்ன அவர் வந்து வேலை கூட டீ கடை கூட வைப்பார். டீ கடை வச்சு அது வந்து டீ கடை வைக்கிறது வந்து ஒரு இழிவான தொழில் இல்லை அப்படின்னு அவருக்கு வந்து தெரியும். அப்போ அதை வச்சு அதை டீ கிளாஸ் எல்லாம் அவர் வந்து கழுவுவார். ஓகேவா? அதை வந்து இழிவு பார்க்காம கழுவுவார். அப்போ வந்து ஹீரோயின் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து ஷாக் ஆயிடுவாங்க. என்னடா இவன் நம்மளை கரெக்ட் பண்ண டீ கடைலாம் வச்சுருக்கிறானே அப்படின்ட்டு அவங்க ஷாக் ஆகிடுவாங்க. ஷாக் ஆகிட்டு அவன் மேலே இறக்கப்படுவாங்க. இறக்கப்பட்டு வீட்டுக்குள்ளேருந்து ஒளிஞ்சு பார்ப்பாங்கள்ல அவன் டீ கிளாஸ் கழுவுறதெல்லாம். அப்போ வந்து அவங்க அவன் மேலே வந்து இறக்கப்பட்டு ஒளிஞ்சு நின்று பார்ப்பாங்க. ஒளிஞ்சு நின்று அப்படியே பரிதாபமாக பார்ப்பாங்க, நமக்கு இவ்வளோ கஷ்டப்படுறாரே அப்படின்ட்டு பரிதாபமாக பார்க்குறாங்க. ஆனால் வந்து அவங்க மேலே லவ் இருந்தாலும் அன்பு இருந்தாலும் அந்த ஹீரோ வந்து திடீர்னு அழைக்கிறாரு. அழைச்சி வந்து ஏதாவது கொஷின் கேட்டால் அவங்க கீர்த்தி சுரேஷ் என்ன சொல்லுவாங்கன்னா, கொன்னுடுவேன் அப்படின்னு திட்டிடுவாங்க. சரியா? அதனால் ஹீரோவும் நமக்கு எதுக்கு ஆபத்து, நம்ம பாட்டுக்கு போயிடுவோன்ட்டு அவரும் போயிடுவார். ஸோ நம்மளுக்கு வந்து ஓவன்னானா ஓ மேலே ஒரு கண்ணு, சிவகார்த்திகேயன் வந்து ஞாபகம் வந்துடணும். அதை வச்சு தான் அந்த ஷார்ட்கட். இப்போ திருப்பி ஒரு வாட்டி சொல்கிறேன். சிவகார்த்திகேயன் வந்து முகத்துலன்னு சொன்னேன்னா முகத்தில் வந்து பயத்தை காட்டாமல் மகிழ்ச்சியாக நடிப்பார். அப்போ சிவகார்த்திகேயன் நான் முகத்தில் வந்து முகம் எடுத்துக்கிறோங்க. முகத்தில் பயம், ஐயம்னாலே பயப்படுறது தானே, ஐயம் தானே, பயம் தானே. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கிறோங்க. அப்போ பயப்படாமல் அந்த படத்தில் வந்து மகிழ்ச்சியாக நடிச்சிருப்பார். ஓகேவா? முகத்தில் பயத்தை காட்டாம மகிழ்ச்சியாக நடிச்சிருப்பார். அவர் வந்து லைஃப்பில் வந்து உயர்வடையணும்னு நினச்சி மத மதன்னு இருக்க மாட்டார். ஓகேவா? லைஃப்பில் உயரணும்னு நினைப்பார். உயர்வுனா உயரணும்னா உயர்வு, உயரணும்னு நினைப்பாருன்னா நினைவு, நினை நினச்சி மத மதன்னு இருக்க மாட்டார். மதகுனா மத மத இருக்க மாட்டார். டீ கிளாஸ் கூட கழுவுறது வந்து இழிவான தொழில் அல்ல அப்படின்ட்டு இந்த கழிவு, கழிவுனா கழுவுறது, கழுவுறது கூட இழிவான தொழில் இல்லை அப்படின்ட்டு அவர் வந்து செய்வார் அந்த செயலை. அப்போ வந்து ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க, வியப்புனா ஷாக். ஓகேவா? ஷாக் ஆகிடுவாங்க, நமக்காக இப்படி பண்ணுறாங்களே அப்படின்ட்டு ஷாக் ஆகி, ஒளிவுனா ஒளிஞ்சு நின்று, வீட்டுக்குள்ளே நின்று பார்ப்பாங்களா, ஒளிஞ்சு நின்று அவர் மேலே இறக்கப்பட்டு பரிதாபமாக பார்ப்பார். பரிநிலைனா பரிதாபம், பரிதாபமாக பார்ப்பாங்க. ஆனாலும் நம்ம சிவகார்த்திகேயன் வந்து அவர் அவங்கள வந்து கூப்பிட்றாங்க. அழைக்கிறதுனா கூப்பிட்றதா, அழைச்சி எதனா கொஸ்டின் கேட்டால், வினானா கொஸ்டினா கொஸ்டின் கேட்டால் இந்த கீர்த்தி சுரேஷ் என்ன பண்ணுவாங்க, கொன்றுவேன், கொன்றைனா கொன்று, கொன்னுடுவேன் உன்னை, பேசாத அப்படின்ட்டு திட்டிட்டு போயிடுவாங்க. அதனால் சிவகார்த்திகேயன் நமக்கு எதுக்கு ஆபத்து அப்படின்ட்டு அவரும் முண்டாமல் போயிடுவார். அவ்வளோதான் ஷார்ட்கட்டு. ஷார்ட்கட்டோட கதை பெருசாக தான் இருக்குது. ஆனால் வந்து கதையை நம்ம ஒரு இதாக வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக ஆப்ஷன் ஒமிட் பண்ணிடலாம், கெஸ் பண்ணிடலாம் இந்த வார்த்தை இதுக்குள்ளே வருது அப்படின்னு. அடுத்து அவு. அவுனா வந்து என்னென்னா நம்ம பாட்டி ஔவையார் இருக்கிறாங்கல்ல, அவுனா ஔவையார். ஔவையாரை வந்து நான் பாட்டின்னு தான் சொல்லுவேன். காந்தி வந்து எனக்கு தாத்தா, ஔவையார் வந்து பாட்டி. ஓகே. அப்போ பாட்டி வந்து பூமியில் வந்து எல்லோரும் பூமியில் தான் பிறக்கிறோம். அதே மாதிரி இந்த ஔவையார் பாட்டியும் பூமியில் தான் பிறந்தாங்க. அந்த பாட்டி வந்து நிலத்து மேலே நல்லா ஆனந்தமாக நடந்து போயிட்டுருக்குறாங்க. அப்போ திடீர்னு ஒருத்தர் வந்து கடையிலேருந்து ஒருத்தர் வந்து அழைக்கிறாரு, பாட்டி பாட்டின்னு. என்ன சொல்கிறாருன்னா, பாம்பு கடிக்க போகுது, நல்லா முழிச்சு பார்த்து நடங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டியை. பாட்டி டக்குன்னு ஷாக் ஆயிட்டாங்க, பாம்பா அப்படின்னு. ஓகேவா? இப்போ கனெக்ட் பண்ணுறேன். அவுனா ஔவையார் பாட்டி. பாட்டி வந்து பூமியில் வந்து பிறந்தாங்க. அவங்க எது மேலே நடந்து போகிறாங்கன்னா நிலத்து மேலே நல்லா ஆனந்தமாக மகிழ்ச்சியாக நடந்து போகிறாங்க. அப்போ திடீர்னு வந்து தடைனா கடை, கடையிலேருந்து அழைக்கிறாங்க ஒருத்தர். அழைச்சி என்ன சொல்கிறான்னா, பாம்பு பாம்பு கடிக்க போகுது பாட்டி. கடிதல்னா கடிக்க, பாம்பு கடிக்க போகுது பாட்டி. விழித்தல்னா நல்லா விழிச்சு பாருங்க, விழிச்சு பார்த்து நடங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பாட்டி என்ன பண்ணிட்டாங்க, டக்குன்னு ஷாக் ஆயிட்டாங்க. அதான் வியப்பு. அவ்வளோதான்.